வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, Kaliyuga Mantra சேனல் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா,
நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அதுதான் தெய்வ உபாசனை. எளிமையாக சொல்லணும்னா, நாம் வணங்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை முழு ஈடுபாட்டோடு ஆழ்ந்த பக்தியோடு வழிபடுவது தான் உபாசனை. இது வெறும் சடங்குகள் மட்டும் கிடையாதுங்க. இது இறைவனுடன் நாம் நெருங்கி பழகிற ஒரு ஆழமான உறவை உருவாக்குற ஒரு பயணம். ஏன் தெய்வ உபாசனை இவ்வளவு முக்கியம்? உபாசனை செய்யும்போது நம் மனம் ஒரு நிலைப்படுகிறது. அலைபாயும் எண்ணங்கள் அடங்கி அளவற்ற மன அமைதி கிடைக்கிறது. இது நம்மை ஆன்மீக ரீதியாக மேம்படுத்துகிறது. நம்முடைய உள்ளுணர்வு தூண்டப்பட்டு வாழ்க்கையின் ஆழமான அர்த்தங்களை நாம் உணரத் தொடங்குகிறோம். ஒரு தெய்வத்தை நாம் தொடர்ந்து உபாசனை செய்யும் போது அந்த தெய்வத்தின் அருள் நம் வாழ்க்கையில் பரிபூரணமாக கிடைக்கிறது. தடைகள் நீங்கி நன்மைகள் பெருகும். ஆழ்ந்த நம்பிக்கை ஏற்படும் போது உலக பற்று குறைந்து பயம் விலகுகிறது. சரி, தெய்வ உபாசனை எப்படி செய்வது? இதுக்கு சில அடிப்படை வழிமுறைகள் இருக்கு. முதலில் நீங்கள் எந்த தெய்வத்தை உபாசனை செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை தீர்மானிக்க வேண்டும். அது உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுக்கு பிடித்த தெய்வம், குல தெய்வமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு அருள் புரிந்த ஒரு தெய்வமாக இருக்கலாம். முக்கியமான குறிப்பு, ஒரே நேரத்தில் பல தெய்வங்களை உபாசனை செய்வதை தவிர்க்கவும். ஒரு தெய்வத்தில் முழுமையாக கவனம் செலுத்துவதுதான் உபாசனையின் அடிப்படை. உபாசனை செய்வதற்கு முன் உடல் மற்றும் மன தூய்மை மிகவும் அவசியம். குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். உபாசனை செய்யும் இடத்தை சுத்தமாக வைத்திருங்கள். உபாசனை செய்வதற்கு வசதியான நிலையான ஓர் ஆசனத்தில் அமர வேண்டும். பத்மாசனம், சுகாசனம் போன்றவை நல்லது. உங்கள் இஷ்ட தெய்வத்தின் படத்திற்கு முன் ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இது நேர்மறை ஆற்றலை உருவாக்குகிறது. உபாசனை தொடங்கும் முன் நான் இந்த தெய்வத்தை இந்த குறிப்பிட்ட காரணத்திற்காக உபாசனை செய்கிறேன் என்று மனதுக்குள் அல்லது வாய்விட்டு சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த தெய்வத்திற்குரிய மூல மந்திரத்தை அல்லது காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். ஜப மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை போன்றவை பயன்படுத்தி ஜபம் செய்வது பலனை அதிகரிக்கும். ஆரம்பத்தில் குறைந்த எண்ணிக்கையில் தொடங்கி படிப்படியாக ஜப எண்ணிக்கையை அதிகரிக்கலாம்.
முக்கியம் எண்ணிக்கை அல்ல, முழு ஈடுபாடு. மந்திர ஜபத்திற்கு பிறகு உங்கள் தெய்வத்தின் ரூபத்தை மனதில் நிலைநிறுத்தி தியானிக்கலாம். அந்த தெய்வம் உங்களுக்கு அருள் புரிவதாகவும் உங்களை ஆசிர்வதிப்பதாகவும் கற்பனை செய்யலாம். உங்களால் முடிந்தால் தெய்வத்திற்கு நைவேத்தியம் படைக்கலாம். பால், பழங்கள், இனிப்புகள் என எதுவாகவும் இருக்கலாம். உபாசனையின் இறுதியில் நீங்கள் செய்த அனைத்தையும் அந்த தெய்வத்திற்கே அர்ப்பணிக்கிறேன் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். உபாசனை செய்யும்போது சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். உபாசனையின் உயிர்நாடி பக்தியும் நம்பிக்கையும் தான். மனப்பூர்வமாக செய்யுங்கள். தினமும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் உபாசனை செய்வது நல்லது. தொடர்ச்சியான பயிற்சி மிக முக்கியம். உபாசனை முறைகளை வெளிப்படையாக யாரிடமும் கூறுவதை தவிர்க்கவும். இது உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலான தனிப்பட்ட உறவு. சரியான குருவின் வழிகாட்டுதலுடன் உபாசனை செய்வது மிகவும் சிறந்தது. அவர்கள் உங்களுக்கு சரியான மந்திரங்களையும் வழிமுறைகளையும் கற்றுக் கொடுப்பார்கள். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு பிடித்த இஷ்டமான தெய்வத்தின் உபாசனை முறைகளை பெறலாம். தெய்வ உபாசனை என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பயிற்சி. இது நம் வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் அமைதியையும் செழிப்பையும் கொண்டு வரும். நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் இதை செய்யும்போது இறைவனின் அற்புதம் நம் வாழ்வில் நிகழ்வதை கண்கூடாக காணலாம். நன்றி, வணக்கம்.